அக்கா என்னக்கா வீட்டில் இன்னைக்கு விருந்துங்களா?
விருந்தில்ல பிரதர், இந்த வாழை இலையை வச்சு சூப்பரான ஆயில் ரெடி பண்ணி கொடுக்க போறேன், பார்க்கலாம் வாங்க. இந்த சுத்தமான சல்பேட் கலக்காத தேங்காய் எண்ணெயில என்னென்ன இன்கிரீடியன்ட் ஆட் பண்றோம் அப்படின்னா, ஜாட்மசி, இது கூட வந்து மருதாணி இலை, இது கூட வந்து நீலி அவுரின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி நீலி அவுரி, இது வந்து கிரே ஹேருக்கு வந்து நல்ல சொல்யூஷனா இருக்கும். இந்த மாதிரி நீலி அவுரி இது எல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்மளோட கீ இன்கிரீடியண்டான வாழைத்தண்டோட அந்த ஸ்டெம்மு அதை நல்லா கட் பண்ணி போடும்போது தான் வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். 20 வயசு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த வயசுல நிறைய குழந்தைங்களுக்கு வெள்ளை முடி நிறைய பேருக்கு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஹேர் ஆயிலை ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போது ரிசல்ட் வந்து கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து இதோட ஸ்டெம் எல்லாமே நல்லா கொதிச்சு முடிச்ச உடனே ஃபைனல் ப்ராசஸாக இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டி எடுத்த உடனே நம்மளோட கேஸ்ட்ரோல் ஆயில், விளக்கெண்ணெய் இருக்கு பார்த்தீங்களா, விளக்கெண்ணெயே கொஞ்சமாக ஆட் பண்ணணும். எதுக்காக கேஸ்ட்ரோல் ஆயில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, கிரே ஹேர்க்கு வந்து நல்ல சூப்பரான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா வந்து விளக்கெண்ணெய். ஸோ ரிசல்ட் வந்து 10 மடங்கு வேகமாக வேலை செய்யும்.